ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சத்தான சூப் பார்க்கலாமா? வாழைத்தண்டு சூப் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாழைத்தண்டு எப்படி செஞ்சாலும் உங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிட மாட்றாங்கன்னா சூப்பாக வந்து வச்சு கொடுத்துருங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் சொல்கிற வரைக்கும் வாழைத்தண்டில் செஞ்சதுன்றது யாருமே கண்டுபிடிக்க மாட்டாங்க. நம்ம சேனல்லே வாழைத்தண்டு வச்சு துவையல் வந்து இருக்குது, அந்த வீடியோவுமே வந்து பாருங்கள். இப்போ இந்த சூப் எப்படி செய்யலான்றதை வந்து பார்க்கலாமா? ஒரு குக்கரில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் பொடியாக நறுக்குன வாழைத்தண்டை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக மூணு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் இருக்குன்னா ஒரே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தாராளமாக வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு வெங்காயத்தில் பாதியை இப்போ வந்து சேர்த்துக்க போகிறோம். கூடவே வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகு வந்து கம்மியாக சேர்க்குறோம் அப்படின்ட்டு ஃபீல் பண்ண தேவையில்ல. கடைசியாக உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நம்ம வந்து பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு பாதி தக்காளியை வந்து சேர்த்துக்க போகிறோம். நல்லா பழுத்த தக்காளி ஒரு பாதி தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு குக்கரில் ஒரு ரெண்டே விசில் வச்சிங்கன்னா உங்களுடைய வாழைத்தண்டு சூப்பராக வந்து வெந்துடும். வாழைத்தண்டு கிடைக்கிறப்பெல்லாம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. வாழைத்தண்டை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றதுனால நமக்கு ஹெல்த்தியான வெயிட் லாஸ் நடக்கும். கூடவே வந்து ரத்த சோகை இருந்தால் அந்த பிரச்சனையுமே வந்து சரியாகுது. கிட்னியில் கல் எதுவுமே வராமல் பார்த்துக்கிற நிறைய மருத்துவ குணம் இந்த வாழைத்தண்டில் இருக்குது. அதனால் உங்ககிட்ட வாழைத்தண்டு எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுடைய உணவில் இந்த வாழைத்தண்டை சேர்த்துக்கோங்க. நம்மளுடைய வாழைத்தண்டு நல்லா வந்து வெந்துருச்சு. உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் கையில் எடுத்து நசுக்கி பாருங்கள். இப்போ நம்ம அந்த வாழைத்தண்டில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து ஈர்த்துட்டு மீதி இருக்க அந்த வாழைத்தண்டு, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். ஒரு வாணலில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. இல்லைனா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதில் நான் இப்போ கொஞ்சமாக, அதாவது ரொம்ப கம்மியாக வந்து பொடியாக நறுக்கின வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அங்கங்கே வெங்காயம் கடிப்படுறது பிடிக்கும்னா ஜாஸ்தியாகவே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க வாழைத்தண்டை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியுமே இதில் வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா வந்து வெந்ததுனால ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இதை நம்ம கொதிக்க வச்சுக்க போகிறோம். ரொம்ப நேரம் கொதிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த சூப்புக்கு தேவையான உப்பை வந்து சேர்த்துருக்கேன். மருத்துவ குணமுள்ள ஏதாவது கீரையோ இல்லை இந்த மாதிரி தண்டுகள்லாம் வந்து செய்கிறீங்கன்னா உப்பை கொஞ்சம் கம்மியாக வந்து சேர்த்துக்கலாம். காரமும் கூட நம்ம வந்து கம்மியாக வந்து சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அப்போ தான் அதோடைய மொத்த மருத்துவ குணமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசியாக பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பெப்பர் தூள் சேர்த்துருக்கிறதுனால இப்போ கொஞ்சம் கவனமாக வந்து சேர்த்துக்கோங்க. காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் பிடிக்குன்றவங்க வந்து இந்த ஸ்டேஜில் பெப்பர் தூள் வந்து சேர்த்துக்கலாம்.
நம்ம வேக வச்ச வாழைத்தண்டில் ஒரு கைப்பிடி மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன் அரைக்கிறதுக்கு முன்னாடி. அதை இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சூப் குடிக்கிறப்ப அங்கங்கே வாழைத்தண்டு கடிப்படுறப்ப ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். நம்மளுடைய சூப் நல்லா வந்து கொதிச்சிருச்சு, இறக்குற ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ ஒரு கைப்பிடி நிறையா கொத்தமல்லியை தூவி இறக்குனிங்கன்னா நம்மளுடைய வாழைத்தண்டு சூப் ரெடி. உங்களுக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா கெட்டியாக வந்து கிடைக்கணுன்னா ஒரு அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி ஆரம்பத்திலே வந்து ஊற்றிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா கொதிக்க வச்சிங்கன்னா அந்த கார்ன்ஃப்ளவர் மாவுமே நல்லா வந்து வெந்துடும். அதனால் உங்களுடைய சூப் நல்லா கெட்டியாக வந்து கிடைக்கும். இந்த மெத்தடில் உங்களுடைய வாழைத்தண்டு சூப்பை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thank you.